பதினான்காயிரம் ரன்கள், உலகின் முதல் வீரராக கோலி சாதனை, சச்சின் ரெக்கார்டு முறியடிப்பு, சாம்பியன்ஸ் டிராபி முழு விபரம் வாங்க பார்க்கலாம்.
சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணி தோல்வியை சந்தித்துள்ளது. இந்த ஆட்டத்தில் முதலில் பேட்டிங் ஆடிய பாகிஸ்தான் அணி நாற்பத்து ஒன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் இருநூற்று நாற்பத்தொரு ரன்கள் எடுத்து ஆல் அவுட்டாகியது. இந்த இலக்கை இந்திய அணி நாற்பத்து இரண்டு ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகள் இழந்து சேஸ் செய்திருக்கிறது. அபாரமாக ஆடி விராட் கோலி சதம் அடித்திருக்கிறார். இதில் இந்திய அணியின் விராட் கோலி தற்போது சச்சின் டெண்டுல்கரின் மெகா சாதனை ஒன்றை முறியடித்து இருக்கிறார். பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்திய அணி தனது இரண்டாவது லீக் ஆட்டத்தில் விளையாடி வரும் நிலையில் இந்திய அணியின் சிறப்பான பந்துவீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் பாகிஸ்தான் அணி நாற்பத்து ஒன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று நாற்பத்தொரு ரன்கள் குவித்தது. பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரை அதிகபட்சமாக சவுத் சகீல் அறுபத்திரண்டு ரன்கள் குவித்தார். அதற்கு அடுத்ததாக கேப்டன் முகமது ரிஸ்வான் நாற்பத்து இரண்டு ரன்கள் மற்றும் குஷ்தீல் முப்பத்தி எட்டு ரன்கள் குவித்தார்கள். அதற்கு பிறகு தற்போது இந்திய அணி விளையாடி வரும் நிலையில் கேப்டன் ரோஹித் சர்மா இருபது ரன்கள் அடித்து வெளியேற மற்றொரு தொடக்க ஆட்டக்காரர் சுப்மான் கில் நாற்பத்தாறு ரன்கள் குவித்து ஆட்டம் இழந்தார். தற்போது விராட் கோலி மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் ஆகியோர் விளையாடி வரும் நிலையில் விராட் கோலி தனது முதல் பதினைந்து ரன்கள் எடுத்து இந்திய அணியின் முன்னாள் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கரின் அபாரமான சாதனையை முறியடித்திருக்கிறார். அதாவது சச்சின் டெண்டுல்கர் முன்னூற்று ஐம்பது இன்னிங்ஸ்கள் விளையாடி பதினான்காயிரம் ரன்கள் குவித்து சாதனை படைத்திருக்கும் நிலையில் அதனை விராட் கோலி இருநூற்று எண்பத்தேழு இன்னிங்ஸ்கள் மூலமாக பதினான்காயிரம் குவித்து சச்சின் டெண்டுல்கரின் மெகா சாதனையை முறியடித்திருக்கிறார். மேலும் முன்னூறுக்கும் குறைவான ஒரு நாள் இன்னிங்ஸ்களில் பதினான்காயிரம் ரன்கள் குவித்த முதல் வீரர் என்ற அற்புதமான சாதனையையும் படைத்திருக்கிறார். ஒரு நாள் கிரிக்கெட்டை பொறுத்தவரை இலங்கை அணியின் ஜாம்பவான் குமார் சங்ககாரா பதினான்காயிரம் ரன்களுக்கும் அதிகமாக எடுத்திருக்கிறார். அவர் இந்த சாதனையை முன்னூற்று எழுபத்தெட்டு இன்னிங்ஸ்கள் விளையாடியதன் மூலமாக இந்த சாதனை படைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.